நாகரிக அரசியலை பற்றி, கண்ணியமான அரசியலை பற்றி கற்றுக் கொடுக்கறதுக்கு, அடுத்தவங்களுக்கு போதிக்கிறதுக்கான தகுதி, நேர்மை ஒரு துளியும் இல்லாத கட்சி தமிழ்நாடு இருக்குன்னா அது திமுக தான். இதுல ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு உண்மையை பேசுறேன், சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்கு, தெரியாது. எங்க கிராமங்கள்ல, சிற்றூர்களில், குறிப்பா நாங்கெல்லாம் பிறந்த ராமநாதபுரம் சிவகங்கையில் சாதாரண சண்டாளப்பாவி இவனடா அப்படி பண்ணிட்ட, அட சண்டாளப்பல இப்படிலாம் பேசுறது இருக்கு. நீங்க படங்கள்லயே நீங்க பாத்தீங்க, அடி சண்டாளி உன் பாசத்தாலுன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்திலே பருத்திவீரன்லேயே வருது. அப்புறம் தம்பி ஜீவபிராஸ் படத்துல சண்டாளி ஒண்ணுன்னு ஒரு பாட்டு வருது. அப்போல்லாம் இவங்க பேசல. பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேல் அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில அட சண்டாளா சண்டாளான்னு ஒரு வார்த்தையை பேசிடுவார். அப்ப எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது, இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க, உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல. அப்பதான் தெரியும், ஓ இந்த பேர்ல ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா. அப்ப நான் வருத்த கடிதம் எழுதுனேன், இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சங்க இலக்கியங்கள்ல, மந்திரங்கள்ல, என் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார். கந்த சஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை. ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்க பாருங்க, பாசப்பறவைகள் படத்திலோட அந்த நீதிமன்ற இதுல அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திருக்காரு. இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்காது. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை. திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள்? அதையெல்லாம் கெடுத்தது யார்? இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது? இது யார்? ஐயா ஐயா எழுதுனது, ஐயாவே எழுதுனது. நீங்க இங்க பாருங்க, கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதினவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போடணும். இது பாருங்க, கனகபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்துல வருது. இது ஒரு அர்த்தமற்றது. திடீர்னு எங்க சாதி வந்துச்சுன்ட்டு இவ்வளவு காலமா வலிக்கல, மேல் பாதியில கோயிலுக்குள்ள போக விடாம பூட்டை பிடிச்சி சாவி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல. நீ எஸ்சி தானமா எஸ்சி தானமான்னு பக்கத்துல இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கல. நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு அமைச்சு பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல.
வலிக்கல. ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதியானது அவன் தகுதியால வரல, இவங்க தான் அவங்க நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐயா ஆர் எஸ் பாரதிலாம் பேசுனது இருக்குது. நாங்க போட்ட பிச்சைன்னு இதுல யார் கேட்டது? நீங்க உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்க போட்ட பிச்சைன்னு நீங்க யாரும் சொல்லலையே. திடீர்னு உங்களுக்கு இதயம் அப்படி காயப்பட்டுருது, புண்ணாகி போயிருது. சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண, இருக்கிற பாட்டு கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல, அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. அப்போல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க? காதுல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? எங்க போச்சு? ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவனா அப்படியே ஐயோ எங்களை அசிங்கப்படுத்தி நீங்க பண்ண அக்கிரமமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழவும் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா? யார் என் கூட வருது? அங்கிருந்தா வந்திருக்கேன், நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியதில்லை, நீங்க கற்றுக் கொடுத்ததெல்லாம். வாங்க தர்க்கம் செய்வோம். ஒரு பொது மேடை, நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க, வாங்க. உங்க வாடகை வாய்கள், உங்கள் வலையொலிகள், உங்களுக்கு ஆதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேட்குறீங்களா? மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுற வலையொலியாளர்கள், யூடியூபர்ஸ், அவங்க பேச்செல்லாம் கேட்குறாங்களா? அவங்க எங்களையெல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது, நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது, காதில் அப்படியே ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிருது. எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயுது. எப்படி இது?